வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் பிறப்பும் இறப்பும் எல்லோருக்குமே பொதுவானது. அதற்கு நடுவில் நம்ம வாழ்க்கையை எப்படி வாழ்கிறோங்கிறது தான் ஒவ்வொரு மனிதருக்கும் வேறுபடும். அதே சமயம் ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் ஒரு பண்பாட்டு சூழலில் பிறக்கிற எல்லோருக்குமே பல விஷயங்கள் பொதுவானவையாக இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு நான் 1980ல் பிறந்தேன். 1970லேருந்து 80, 90 வரைக்கும் ஒரு 20 வருஷம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, அந்த காலகட்டத்தில் பிறந்த எல்லோருக்குமே நாம் எதிர்கொள்ளும் அனுபவங்கள் எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கும். அப்போ வந்து டிவி கிடையாது, கேபிள் கிடையாது, இன்டர்நெட் கிடையாது, டெலிஃபோன் கிடையாது. எல்லாருமே அந்த வசதியை, அந்த சிக்கல்களை எதிர்கொண்டிருப்போம். ஸோ இப்படி சொல்லலாம். அதாவது வசதி படைத்தவர்களும் சரி, வசதி இல்லாதவர்களுக்கும் சரி பார்த்திங்கன்னா இந்த விஷயங்கள் பொதுவானவை தான். ஒரு சிலர் வசதியான சூழலில் பறக்கலாம், ஆனால் அதை எப்படி அவங்க பயன்படுத்துகிறாங்கங்கிறது முக்கியம். அதெல்லாமே வந்து தனி மனிதர்களை பொறுத்தது தான். ஒரு வசதியான சூழலை பிறந்ததுனாலே ஒருத்தர் வந்து வாழ்க்கையில் உயர்ந்துருவார், மேம்படுவார்னு சொல்ல முடியாது. அப்போ இதையெல்லாம் எப்படி நம்ம கையாள்வது? அதற்கு அடிப்படை உணர்ச்சிகளை எப்படி கையாளுறோங்கிறது தான். ஏற்கனவே பார்த்தோம், வாழ்க்கை என்பது வெவ்வேறு விதமான மனிதர்களை, நிகழ்வுகளை எதிர்கொள்ள வேண்டியது இருக்கும். நம்மை அறியாமல் பலர் நம் வாழ்க்கையில் இடம்பெறுவார்கள். நம்முடைய அனுமதி இல்லாமல் பல நிகழ்வுகள் நடக்கும். அதை தவிர்க்கவே முடியாது. நாம் அவற்றை எப்படி எதிர்கொள்கிறோம், அவற்றை எதிர்கொண்டு எப்படி நம்ம சமநிலையை பேணுகிறோம் அப்படி பொறுத்து தான் நம்ம வாழ்க்கை இருக்கும். அதற்கு அடிப்படை வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி உணர்ச்சிகள். ஏன்னா எல்லா மனிதர்களும் எல்லா நிகழ்வுகளும் ஏதோ ஒரு உணர்ச்சியை நமக்குள்ளே தூண்டி விட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க. அவற்றை சரி எப்படி கையாளுறதுன்னு நாம தான் கற்றுக்கொள்ளணும். எல்லா மனிதர்களுக்கும், அதாவது உலகில் இருக்கிற எல்லா மனிதர்களுக்குமே 6 உணர்ச்சிகள் வந்து பொதுவானவை. அவை என்னன்னா கோபம், சோகம், ஆச்சரியம், அருவருப்பு அல்லது அசூயை, பயம், மகிழ்ச்சி. இது எல்லாருமே எதிர்கொள்கிறது. எந்த சமூகத்தில் பிறந்திருந்தாலும் சரி, எந்த காலகட்டத்தில் பிறந்திருந்தாலும் சரி, ஏழை, பணக்காரர், படித்தவர், படிக்காதவர், ஆண், பெண், எல்லோருக்கும் இவை பொதுவானவை. யார் எந்த உணர்ச்சியை அதிகமாக உணர்கிறோம், அதில் எவற்றை நாம் வெளிப்படுத்துகிறோங்கிறது மனிதருக்கு மனிதருக்கு வேறுபடும். இதை குறித்து உணர்ச்சிகளும் நாமும் அந்த காணொலியில் விரிவாகவே பேசியிருக்கேன். இப்போ இதெல்லாமே வந்து ஒரு ரெயின்போ போல் பிரித்தோம் அப்படின்னு வச்சுக்கோ, வானவில்லை மாதிரி மாற்றணும் அப்படின்னா ஒரு எல்லையில் வந்து சோகம் இருக்கும். சோகம் வந்து ஒரு கனமான எனர்ஜி, அது நம்மளை செயல்படவே விடாது.
இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சி. மகிழ்ச்சியாக நம்ம உணரும் போது வாழ்க்கையின் மீது நம்பிக்கை கூடும், வாழ்க்கையை நாம் நிறைவாக வாழ்வோம். ஸோ வலது பக்கம் இருக்கிற உணர்ச்சிகள்லாம் நேர்மறையானவை, இடது பக்கம் இருப்பதெல்லாம் எதிர்மறையானவைன்னு சொல்லலாம். வலது பக்கம் இருக்கிற உணர்ச்சிகள் வந்து வாழ்க்கை குறித்த நம்பிக்கையை தூண்டி இன்னும் நம்மளை நிறைவாக நிம்மதியாக உணர வைக்கும். இடது பக்கம் இருக்கும் உணர்ச்சிகள் வாழ்க்கை குறித்து எதிர்மறையான உணர்ச்சிகளை தூண்டி நம்மளை செயலின்மையில் முடக்கி விட்டுரும். அந்த காணொலியிலே பார்த்தோம். இவை எல்லாவற்றையும் நிர்ணயிப்பது வந்து ஆச்சரியம்தான். ஏன்னா ஆச்சரியம் பிரமிப்புங்கிறது ஒரு அருமையான உணர்ச்சி. நம்ம புதுசாக ஒன்றை பார்க்கும்போது முதல்ல நம்ம ஆச்சரியப்படுவோம். அது ஒரு திகைப்பாகவும் இருக்கும். திகைப்புனா இங்கே எதிர்மறை நோக்கத்தில் இல்லை, அதை என்ன பண்ணுறதுன்னு நம்மளுக்கு தெரியாது. அது நேரடியாக கையாளணுமா, மறைமுக கையாளணுமா, விட்டு ஓடணுமா, அதை எதிர்கொள்ளணுமா, எதுவுமே தெரியாது. இப்போ ஆச்சரியங்கிறது ஒரு முக்கியமான ஒரு உணர்ச்சி. குழந்தைங்க பார்த்தீங்கன்னா எதை பார்த்தாலும் ஆச்சரியத்தோடவே தான் அணுகுவாங்க. அதுதான் குழந்தைகள் மகிழ்ச்சியாக இருப்பதற்கு முக்கியமான காரணம். இப்போது இது வந்து ஒரு சர்வேல ஒரு நிறுவனத்தில் வேலை செய்யும் வெவ்வேறு நபர்களுக்கு எந்த விதமான உணர்ச்சிகளை கையாளும் திறன் எவ்வளவு இருக்கணும், எவ்வளவு இருக்குது அப்படின்னு ஒரு சர்வே எடுத்திருக்காங்க. அதோட ரிசல்ட் இது. இதை கவனிச்சிங்கன்னா இடது பக்கம் இருக்கிற ஒரு தனி மனிதர், அவர் வந்து ஆஃபீஸ்க்கு வந்து தன்னோட வேலையை செஞ்சுக்கிட்டு போகிறவர். அவர் ஓரளவுக்கு தன்னுடைய உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தும் திறன் கொண்டிருக்கணும். அடுத்தது வந்து ஒரு குழு தலைவர், ஒப்பீடு நோக்கில் அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா உணர்ச்சிகளை கையாளும் திறன் அதிகமாக இருக்கணும். அடுத்தது மேனேஜர், ஒரு மேலாளர், அவருக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா உணர்ச்சிகளை கையாளும் திறன், அதாவது EQ, emotional quotient அதிகமாக இருக்கணும். ஏன்னா மேனேஜர் வந்து நிறைய முடிவுகளை எடுக்கணும், தனக்கு மட்டும் இல்லாமல் மற்றவர்களுக்கும் சேர்த்து முடிவு எடுக்கணும். குழு தலைவருக்கு அப்படி இல்லை, அவர் குழுவை மேற்பார்வை செய்யணும். ஆனால் அவரால் கையாள முடியலன்னா அவர் தனக்கு மேலே இருக்கிற மேலாளரை தான் நாடுவார். இப்போ தனி மனிதருக்கு எந்த கவலையும் கிடையாது, அவர் வேலையை அவர் பார்த்துக்கிட்டு யாரையும் தொந்தரவு செய்யாமல் இருந்தாலே போதும். இப்போது இதில் நம்ம நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பலரும் வந்து மேனேஜர் ஆகிறதுக்கெல்லாம் ஆசைப்படுவோம். ஏன்னா அது ஒரு கெத்தான பதவி, நிறைய பேரை நம்ம நிர்வாகம் செய்யலாம், அதிகாரம் கொஞ்சம் ருசிக்க முடியும் அந்த பதவியில். ஆனால் மேலை நாடுகளில் பெரும்பாலும் இந்த மேனேஜர் பதவி யாரும் விரும்ப மாட்டாங்க. ஏன்னா அது ரொம்ப சிக்கல் நிறைந்தது. நீங்கள் சரியாக ஒரு நபரை கையாளலை அப்படின்னா அவர் நம்ம மேலே கம்ப்ளைண்ட் பண்ண முடியும். அது வந்து எந்த விதமான சிக்கலுக்கு வேணாலும் இட்டு சென்று விடும். ஸோ நம்ம அதெல்லாம் பற்றி கவலைப்படுறது கிடையாது. இந்தியாவில் வந்து யார் வேணாலும் யாரை வேணாலும் எப்படி வேணாலும் நடத்தலாங்கிற மாதிரியான சூழலில் நாம் அதெல்லாம் சீரியஸாக எடுத்துக்கிறது கிடையாது. இப்போ பார்த்திங்கன்னா அந்த பண்பாடு மாறும்போதே, அந்த சூழல் மாறும்போது நம்ம நடவடிக்கையும் நாம் உணர்ச்சிகளை கையாளும் விதம், மனிதர்களை அணுகும் விதமும் நம்ம மாறணும். இப்போ இதையெல்லாம் நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது இருக்கும்.
அடுத்த நிலையில் இயக்குனர். இயக்குனருங்கிறவர் பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா யாரையும் நிர்வாகம் செய்ய வேண்டியது இருக்காது. அவர் செய்ய வேண்டியது இருந்தாலும் பெரும்பாலும் மேலாளர் அந்த மாதிரி பெரிய பதவியில் இருக்கிறவங்கள தான் நிர்வாகம் செய்ய வேண்டியது இருக்கும், வழிநடத்த வேண்டியது இருக்கும். இதற்கு அடுப்புறம் வர்றது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இன்னும் பெரிய பதவி. அவை பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா பெரிய மனிதர்களோட தான் அவங்களோட தொடர்பு கொள்ளுவாங்க. அவங்களுக்கு ஏற்கனவே அனுபவம், பக்குவமெல்லாம் இருக்கும். அவங்களோட உரையாடுவது, அவங்கள கையாள்வதெல்லாம் எளிது. அதனால் அவங்களுக்கு வந்து ஒரு எமோஷ்னல் கோஷியன்ட் இல்லாட்டியும் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரியான எண்ணம் தான் பெரும்பாலாருக்கும் இருக்குது. உதாரணத்துக்கு ஆப்பிள் CEO Steve jobs இருந்தபோது அவர் கடும் கோபக்காரன்னு கேள்விப்பட்டிருக்கோம். ஏன்னா அந்த ஐஃபோன்லாம் உருவாக்கும்போது அவர் நினைக்கிறத அந்த குழு கொண்டு வரணும், ரொம்ப வித்தியாசமாக யோசிக்கணும், அதுக்காக அவர் ரொம்ப கோவப்படுவார். அப்புறம் நானும் பல நிறுவனங்களில் கவனிச்சிருக்கேன், பெரிய பதவிகள் CEO, CIO போன்ற பதவியில் இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு மன அழுத்தம் ரொம்ப அதிகம். அவங்கெல்லாம் தன்னோட கோபத்தை, கடுப்பை மற்றவங்க மேலே காமிச்சிக்கிட்டு இருப்பாங்க. அதெல்லாமே பல நிறுவனங்கள் இயல்பாக எடுத்துக்குது. அதே சமயம் இதெல்லாம் ஒரு சிக்கலான சூழலை உருவாக்கிக்கிட்டு இருக்கு. நான் பலர் வந்து ஒரு நிறுவனத்தில் வந்து வேலை செய்யாமல் இருக்கிறது, வேலையை விட்டு போகிறதுக்கு முக்கியமான காரணம் கேட்டிங்கன்னா, மேலாளர்கள் தங்களுக்கு மேலே இருக்கிறவங்க தங்களை ஒழுங்காக மதிப்பதில்லை, நடத்துவதில்லைங்கிறது தான் முக்கியமான காரணமாக சொல்லப்படுவது. அதனால தான் தலைமை பதவிக்கு செல்லணும் அப்படின்னா உணர்ச்சிகளை கையாளும் திறன் நமக்கு கண்டிப்பாக இருக்கணும். இதை கற்றுக்கொள்வது வந்து ரொம்ப சிரமமே கிடையாது. ஏற்கனவே நான் இன்சைட் அவுட் படத்தை பற்றி பேசியிருந்தேன். அந்த படம் ஒரு கார்ட்டூன் படம், ஒரு குழந்தைகளுக்கான படம். ஆனால் அதிலிருந்து நம்ம நிறைய கற்றுக்க முடியும். அதில் ஆச்சரியத்தை தவிர மற்ற 5 உணர்ச்சிகளும் எப்படி நம்ம வாழ்க்கையை வெவ்வேறு விதங்களில் கையாளுது, எப்படி உணர்ச்சிகள் நம்மளை அடிமைப்படுத்துது, உணர்ச்சிக்கு நம்ம எப்படி அடிமையாகிறோம், அதெல்லாம் விரிவாக விளக்கியிருப்பாங்க. அதில் மகிழ்ச்சி அது வந்து நம்ம எப்போவுமே மகிழ்ச்சியாக இருக்க விரும்புவோம். சோகம், அதுக்கும் வாழ்க்கையில் ஒரு பங்கு இருக்குது. சோகமாக இருக்கும்போது தான் சில நம்மளுக்கு உண்மையிலேயே பிடித்தவர்கள், நமக்கு அணுக்கமானவர்கள் நமக்கு உதவுவாங்க, நம்மளை கவனித்து கொள்ளுவாங்க. அது வந்து நட்பை, உறவுகளை வந்து நெருக்கமாக கொண்டு வருவதற்கு சோகம் தேவை. பயம் இருக்கனால நம்ம சில செயல்களை செய்ய மாட்டோம். அஞ்சுவது அஞ்சாமை பேதமை, அஞ்சுவது அஞ்சல் அறிவுடையார் தொழில். எல்லாத்துக்கும் பயப்படமே இல்லை அப்படிங்கிற செயல்படுறவன் உண்மையிலே ஒரு முட்டாளாக தான் இருப்பான். ஸோ சில விஷயங்களுக்கு நம்ம பயப்பட்டால் தான் நம்ம ஒழுங்காக நடந்து கொள்வோம். ஸோ பயமும் நம்மளுக்கு தேவை. அசூயை, அருவருப்பு, அது நம்மளை அறியாமல் இருக்கும். அது நம்ம அருவருப்பான ஒன்றை நம்ம நெருங்க விரும்ப மாட்டோம், அதை எளிதில் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். அதுவும் வாழ்க்கையில் ஒரு பகுதி தான். கோபம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். பொதுவாக நம்ம உணர்ச்சிகளை சரியாக வெளிப்படுத்த முடியலன்னா நாம் விரும்பினபடி எதுவும் நடக்கலை அப்படின்னா கோபம் எழும். இப்போ இதையெல்லாம் நம்ம எப்படி கையாளுறோங்கிறத பொறுத்து தான் நம்ம வாழ்க்கையில் மகிழ்ச்சி இருக்குது. உணர்ச்சிகளை நாம் எனர்ஜியாக உணர்வோம். உணர்ச்சிகள் தான் எனர்ஜியாக வெளிப்படுது. இப்போ இந்த படத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த 5 உணர்ச்சிகளும் அதோடைய கணம், அந்த எடையின் அடிப்படையில் விவரிச்சிருக்கேன். இதில் ரொம்ப கனமான எனர்ஜின்னு எப்படி சொல்லலாம்னா கோபத்தை சொல்லலாம். ஏன்னா கோபத்தை நம்ம எளிதில் வெளிக்காட்ட முடியாது, உள்ளுக்குள்ளே புதைச்சி வச்சுக்குவோம். அதே சமயம் கோபம் வந்து அதை நம்ம நேர்மறையாகவும் செயல்படுத்த முடியும். நமக்குள்ளே கோபம் இருந்ததுன்னா அதை நேரடியாக வெளிக்காட்டாமல் ஒரு செயலை செய்வதன் மூலமாக, படைப்பு திறன் மூலமாகவும் அதை நாம் மடைமாற்றம் செய்ய முடியும். அதற்கடுத்து சோகம். அப்போது கோபத்தை நம்ம வெளிப்படுத்த முடியலங்கும் போதே ஒரு துக்கம் வரும். ஏன்னா கோபமும் அடிப்படை உணர்ச்சி. நம்ம கோபப்படும் போது தான் நம்ம அதிகாரத்தை நிலைநாட்டுவோம். அப்போது நம்ம முழுமையான ஒரு ஆளுமையாக வளர்ந்த மனிதராக உணர்வோம். அதனால தான் வந்து வயதில் பெரியவர்கள் கோபத்தை வெளிப்படுத்துறதுக்கு தயங்கவே மாட்டாங்க. அது இந்திய சூழலில் அது ரொம்ப சாதாரணமாக நம்ம எடுத்துக்கணும். கோபத்தை வெளிப்படுத்த முடியலன்னா துக்கம் கூடும். அதுக்கு அடுத்து பயம். இது எல்லாமே நமக்குள்ளே இருக்குது. கோபம் இருக்குது அப்படின்னாலே பயமும் கூட இருக்கும். ஏன்னா நம்மளை அறியாமல் நம்ம வெடிச்சிருவோம். துக்கமாக இருந்ததுன்னா நம்மளை அழுதாமல் அழுதுருவோம் அப்படின்னு ஒரு பயம் நம்மளுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கும். அப்புறம் அருவருப்பு. அருவருப்பும் அது சூழலை பொறுத்து, நாம் யார் கூட இருக்கோம் என்னங்கிறத பொறுத்து வேறுபடும். அது நேரடியாக நம்ம காட்டாட்டியும் நம்முடைய செயல்களில், சொற்களில் அது வெளிப்பட்டுக்கிட்டு தான் இருக்கும். எல்லாம் சரியாக கையாண்டோம்னா நம்ம மகிழ்ச்சியை உணர்வோம். மகிழ்ச்சிங்கிறது நம்ம விரிய செய்யும், மலரச் செய்யும். ஒரு மலர் போல் நாம் உணர்வோம். இப்போது இதெல்லாமே நான் படித்து கொண்டிருந்த கேரோ மரபில் எப்படி எனர்ஜியை கையாளுறோங்கிறதுக்கு இதையெல்லாம் குறித்த புரிதல் நமக்கு வேணும். நம்மிடம் கோபம் இருக்குன்னா அந்த எதுக்கு கோபப்படுறோம், ஏன் கோபப்படுறோங்கிற புரிதல் நம்மளுக்கு இருக்கணும். நம்ம பலரும் என்ன செய்வோம் அப்படின்னா கோபத்தை சாதாரண வெளிப்படுத்த மாட்டோம். உள்ளுக்குள்ளே புதைச்சி வச்சுக்கிட்டே இருப்போம். சம்மந்தமே இல்லாத இடத்துல, சம்மந்தமே இல்லாத நபர்கிட்ட தேவையில்லாத விஷயத்துக்கு கோவப்படுவோம். அப்படி கோவப்பட்டோம்னா நம்ம முட்டாள் தான் சொல்லணும். இப்போ இதெல்லாம் கவனிக்கணும். இதெல்லாம் சரியாக நாம் கையாளலை அப்படின்னா இவை நம்ம உடலில் தேங்கி போய் மனச்சிக்கல், உளச்சிக்கல் எல்லாத்தையுமே, உடல் சிக்கல் எல்லாத்தையுமே ஏற்படுத்தும். ஸோ இதெல்லாம் கையாள்வது தான் உண்மையிலேயே ஒரு பக்குவமான மனிதருக்கு அடையாளம். இப்போ இதை வந்து நம்ம வெறுமனே தெரிஞ்சுக்கிட்டா போதாது, நன்றாக ஆழமாக புரிந்து கொள்ளணும், அவற்றை நம்ம வாழ்க்கையில் பயன்படுத்தணும். இப்போ இதுக்கெல்லாம் மையமாக இருக்கிறது நாம தான். இப்போ நாம் ஒழுங்காக செயல்படணும், உலகில் வந்து நம்மளை ஒரு நல்ல ஆளுமையாக சரியாக நம்ம வெளிப்படுத்தி கொள்ளணும் அப்படின்னா உணர்ச்சிகளை கையாள்வது மிகவும் முக்கியம். இது ஒவ்வொரு தனி மனிதரும் கற்றுக்கொள்ள வேண்டியது. நம்மளை நாம் கட்டுப்படுத்தி கொள்ளணும், கையாள கற்றுக்கொள்ளணும். அது இல்லை அப்படிங்கும்போது தான் நம்ம என்ன பண்ணுவோம், மற்றவங்கள குறை சொல்லுவோம். அவன் வந்து ஒழுங்காக ட்ரெஸ் பண்ணலை, அவன் ஒழுங்காக பேச மாட்டேங்கிறான். ஸோ இப்படி தேவையில்லாமல் ஏதாவது கோவப்பட்டு நம்ம வாழ்க்கையை நாம் வீணடிச்சிட்ருப்போம். இதெல்லாம் புரிந்து சரி செய்து கொள்வது ஒரு தனி மனிதர் மேற்கொள்ள வேண்டிய முடிவு. நம் வாழ்க்கை நம் தேர்வு, நம் வாழ்க்கை நம் பொறுப்பு.